Friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி சௌச்சௌ வச்சு ஒரு ராய்த்தா இல்லை பச்சடின்னு சொல்லலாம். அது நான் வந்து இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பச்சடி செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து நல்லா பொடியாக இந்த மாதிரி நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுக்கினேன். நான் அந்த ஒரு காய் வந்து நான் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் அதை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தண்ணி காய் மூழ்கிற அளவுக்கு அதிகமாக விடாதீங்க. காய் சீக்கிரம் வெந்துடும். இந்த காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். காய் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ரொம்ப பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இந்த காய் சீக்கிரம் வேகக்கூடியது. போதும், இந்த அளவுக்கு போதும். தண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த காய்க்கு மாத்திரம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போது நம்ம இது வந்து வேக விடலாம். யாராவது சேனல் புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. வேகட்டும் இது. நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம் நம்ம. நல்லா அது வந்து கொதி வந்து சீக்கிரம் வேகக்கூடிய காய். இந்த வெயில் நேரத்தில் இந்த மாதிரி ஒரே சௌச்சௌ வச்சு ஒரே சாம்பார் கூட்டு பொரியல் செய்கிறது பதில் இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வேகட்டும். மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், வெந்து வருது பாருங்கள். கடைசியாக இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா இந்த வெயில் காலத்துக்கு இந்த தண்ணி தாகம் அதெல்லாம் இருக்கும்போது ஒரு கப்பில் ஒரு பவுலில் போட்டு அப்படியே கூட நம்ம சாப்பிட்லாம். அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான் வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வேகணும். அவ்வளோதான் வெந்துடுச்சு. இப்போ இது வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம இது வந்து இது தட்டு வச்சு நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டு இதுக்கு கம்ப்ளீட்டாக ஆறட்டும். அப்படியே கொஞ்சம் நேரம் வைக்கலாம். கம்ப்ளீட்டாக அது சூடு ஆறணும். நல்லா சூடு ஆறிட்ட பின்னாடி இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து அது அது நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து இன்றைக்கி கடையில் வாங்கின தயிர் தான். அந்த தயிர் வந்து நல்லா கெட்டி தயிர் வந்து நான் விட்டுன்னு இருக்கேன். கெட்டி தயிர் விட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி கொடுக்கலாம் நல்லா. ஏன்னா நம்ம சூட்டோடு தயிர் சேர்க்கும்போது அது டேஸ்ட்டு மாறும். நல்லா அந்த காய் வந்து கம்ப்ளீட்டாக சூடு ஆறிட்ட பிற்பாடு நீங்கள் வந்துட்டு இந்த தயிர் சேருங்க. இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளான தாளிப்பு கொடுக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு இருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், உங்களுக்கு கடலை பருப்பு உளுந்த பருப்பு வேணால் நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. கடுகு ஜீரகம் சேர்த்துட்டு கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, வரமிளகா, பச்சை மிளகா வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து இந்த தாளிப்பை வந்து நம்ம அந்த ராய்த்தாவில் பச்சடியில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு வந்து நம்ம காய் வேகத்துக்கு தான் போட்டோம் உப்பு. கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு கூடவே ருசிக்கு ஏற்ப உப்பும் சேர்த்துட்டு அவ்வளோதான். எவ்வளவோ டேஸ்ட்டான நம்மளுடைய சௌ சௌ ராய்த்தா வந்து ரெடி ஆயிடுச்சு.